இயேசுவின் நாமத்தினாலே வல்லமை உண்டாவதாக. இன்று தனிப்பட்ட முறையிலே ஒருத்தருக்கு நாம் ஜெபம் பண்ண போகிறோம். இஜாஸ் அகமது இஜாஸ் அகமது குடும்பத்திற்கு தனிப்பட்ட முறையிலே ஜெபம் செய்யப்படுகிறது. இஜாஸ் குடும்பத்திற்காக எந்த ஆபத்தும் இல்லாமல் காத்துக்கொள்ளும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தாலே. இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இஜாஸ் குடும்பத்தில் எந்த ஆபத்தும் வராதபடி காத்துக்கொள்ளும். இஜாஸ் குடும்பத்துக்கு, இஜாஸ் அகமது குடும்பத்துக்கு எங்கேயாவது பயணம் செய்கின்ற பொழுது பயணத்தில் எந்த ஆபத்தும் வராதபடி காத்துக்கொள்ளும். வலிமையான தேவனே, மகிமையான தேவனே, ரத்தத்தின் தேவனே, ரட்சிப்பின் தேவனே, அதிபதியின் தேவனே, ஆற்றல் தேவனே, இரக்கத்தின் தேவனே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தப்பா. இஜாஸ் அகமது குடும்பத்திற்கு ரட்சிப்பை தாரும். கணவன் சமாதானத்தை இல்லாமல் காத்துக்கொள்ளும். சமாதானத்திற்கு காத்துக்கொள்ளும் ஆண்டவர். சமா குடும்பத்தில் சமாதானம் உண்டாவதாக. குடும்பத்தில் பில்லிசூனிய கட்டுகள் எதுவாக இருந்தாலும் உடனே தகர்த்திட முடியாத ஜெபிக்கணும். முழு ஆசீர்வாதத்தினும் அந்த குடும்பத்திலே நிலைபெறச் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வல்லமை மிகுந்த தேவனே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அந்த குடும்பத்திலே இஜாஸ் அகமது குடும்பத்துக்கு எந்த ஆபத்து வராமல் காத்துக்கொள்ளும். இஜாஸ் அகமது குடும்பத்தில் பயணம் செய்கின்ற பொழுது எந்த ஆபத்து வராமல் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இஜாஸ் குடும்பத்துக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இஜாஸ் குடும்பத்தில் பயணம் செய்கின்ற பொழுது எந்த ஆபத்தும் வராமல் காத்துக்கொள்ளும். இஜாஸ் குடும்பத்தில் குழந்தைகள் இருக்கிறார் என்றால் அந்த குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் வராமல் கெட்ட வழியிலே, கெட்ட மது பழக்கத்தினால் கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. கெட்ட உன் இறைவார்த்தையின் வழியிலே அந்த குடும்பம் நல்லபடியாக நல்ல முறையில் வாழ கட்டளை தாரும் ஆண்டவரே. பில்லிசூனின் கட்டுகள் இருந்தால் முழுவதுமாக தகர்த்து அந்த குடும்பத்தில் முழு ஆசீர்வாதம் உன் ஆசீர்வாதம் முழுவதுமாக நிரம்பி வழிய இயேசுவின் ரத்தத்தினாலே உம்மிடம் பிரார்த்திக்கின்றோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இஜாஸ் அகமது குடும்பத்துக்கு ஆசீர்வதியும்படி ஜெபிக்கின்றோம். இஜாஸ் குடும்பத்தில் எந்த ஆபத்தும் வராதபடி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இஜாஸ் குடும்பத்திலே கட்டளை தாரும் ஆண்டவரே. இஜாஸ் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. இஜாஸ் குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க நோய் நொடி இல்லாமல் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எந்த நோய் நொடி இல்லாமல் இஜாஸ் குடும்ப இஜாஸ் அகமது குடும்பத்தை மேன்மேலும் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையிலே உன் இறைவார்த்தையின் கட்டினாலே எந்த கெட்ட பழத்திற்கும் இல்லாமல் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. சாத்தான் பிடியிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவர். சாத்தான் தொல்லையிலிருந்து விடுதலை தாரும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவின் நாமத்தினால் உம்மிடம் உம்மால் முடியாத ஒன்றுமில்லை தகப்பனே. அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. அற்புதமான தேவனே, அற்புதத்தின் தேவனே, மகிமையான தேவனே, ரட்சிப்பின் தேவனே, அதிபதியின் தேவனே, இஜாஸ் அக இஜாஸ் அகமது குடும்பத்தின் ஆசீர்வாதம் தரும் ஆண்டவரே. ஆசீர்வாதம் இஜாஸ் குடும்பத்தில் எந்த பிரச்சனை வராமல் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். இஜாஸ் அகமது, உங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். உங்கள் குடும்பம் என் மேல் மேலும் வளரும். உங்கள் குடும்பத்தில் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இயேசு ஆண்டவர் காத்துக்கொள்வார். உங்களின் இஷ்டமான தேவனை நீங்கள் முழு மனதோடு நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆமீன், ஆமீன்.